Welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ ரூபான்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபா தான், பட்டன் ரோஸ் பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, 25 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கே, வருமா அந்த செடி? ஏன்னா சில செடிங்க அவங்க வாங்கி வச்சு வந்து இறந்துருக்கா, ஸோ அதனால் நீ வாங்கி வச்சது வந்து வருமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. கண்டிப்பாக வந்து எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே நம்ம அதை கேர் பண்ணுறதை பொறுத்து அந்த செடியோட வளர்ச்சி இருக்குங்க. நம்மளும் ஒரு ரோஸ் செடி வாங்கிட்டு வந்திருக்கோம், நம்ம வீட்டில் ரோஸ் செடி வளர்க்குறோன்ட்டு வாங்கிட்டு வந்து வச்சு ஏதோ ஒரு மண்ணில் வச்சு டெய்லி தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு இருந்தால் கண்டிப்பாக அந்த பிளான்ட் வந்து அவ்வளோவா வராதுங்க. இறக்குறதுக்கும் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து நான் வாங்கிட்டு வந்த செடி வந்து வாங்கிட்டு வந்தப்போ நிறைய மொட்டுக்கள் பூக்களும் இருந்தது. அது நல்லா பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் நான் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறமா நிறைய துளிர்கள் எடுத்து எனக்கு வந்து 3-4 டைம் வந்து பூக்களே வந்து கொடுத்துச்சு. சைஸுமே பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்தப்போ என்ன சைஸ் இருந்ததோ அந்த சைஸில் தான் எனக்கு இப்போ வரைக்குமே பூக்கள் கொடுத்துட்ருக்கு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நான் என்னென்ன பண்ணேன், எப்படி எப்படிலாம் வந்து இந்த ரோஸ் பிளான்ட்ஸை வந்து நான் கேர் பண்ணணுன்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வந்து போடுற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைபுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ன்ற ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்கமிங்கில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், நோட்டிஃபிகேஷனும் வரும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 4 கலர்ஸ் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன கலர் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, எல்லோ, ஒயிட், தென் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஒயிட் கலர் வந்து பார்த்திங்கன்னா நான் வளர்த்ததுக்கப்புறமா அது நல்லாவே வந்து எல்லோ கலராக மாறிடுச்சு. மேபி அது வந்து சத்து இல்லாதனால ஒயிட் கலராக பூத்துதுன்னு நினைக்கிறேன். எப்போவுமே வந்து ஒரு ரோஸ் பிளான்ட்ஸை வந்து வாங்கிட்டு வந்து நம்ம நடவு செய்யும் போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்கலவை. மண்கலவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிற மண்கலவையோட அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகோபீட் ஒரு பங்கு, மணல் ஒரு பங்கு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வெர்மி கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரம் வந்து ஒரு பங்கு. உங்கள்கிட்ட வந்து மண்புழு உரம் இல்லை, உங்கள்கிட்ட வந்து மாட்டுச்சாணம் இருக்குது, மாட்டுச்சாணம் உரமாக இருக்குது, ஆட்டுச்சாணமும் உரமாக இருக்குன்னா அதை வந்து ஒரு பங்கு மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. செம்மண் இருந்தாலும் நீங்கள் செம்மண் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வீட்டு தோட்ட மண் போடுறத வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இதுதாங்க வந்து ரோஸ் செடியோட ரேஷியோ. இது கூட வந்து பார்த்திங்கன்னா பயோ ஃபர்டிலைசர்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, தழைகள் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு சூப்பராகவே வரும். ஸோ நம்ம ரோஸ் செடியை வந்து அழகாக நட்டதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் சென்டர் பாயிண்ட்டை வந்து நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. வேர் வந்து ஷேக் ஆகாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து சீக்கிரமாக வேர் பிடிக்கும். அதே மாதிரி நம்ம ரோஸ் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த பேக்கோடு இருக்கிற மண்ணையும் நீங்கள் வந்து கொட்டிட்டு வேறு இது மண் வேரை மட்டும் எடுத்து வைக்காதீங்க. அந்த மண்ணோடு சேர்த்து தான் வைக்கணும். கீழே இருக்க அடி மண்ணை மட்டும் லைட்டாக உதுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் வந்து சீக்கிரமாக கீழே ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பூக்கள் இருந்துச்சுன்னா நம்ம செடி வாங்கிட்டு வர மாதிரி பூக்கள் இருக்கும். ஸோ அந்த பூக்களை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு கட்டர் வச்சு கட் பண்ணி விட்ருங்க.
கட் பண்ணி விடும் போது உங்களுக்கு வந்து துளுத்து வரும்போது சைட்லேருந்து நிறைய வந்து பிரான்ச்சஸ் வரும். இல்லைன்னா அந்த மொட்டுக்கு வந்து அந்த மொட்டு பூக்கணுன்றதுக்காக அது வந்து என்ன பண்ணுன்னா சத்துக்களை எடுத்து அந்த மொட்டுக்களுக்கு தான் கொடுக்கும். அதனால துளுக்கிறதுக்கு பதிலாக அது வந்து பூக்க மட்டும் தான் செய்யுமே தவிர நமக்கு துளிர்கள் வந்து சீக்கிரமாக வைக்காது. அதனால் மொட்டுக்களை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழுத்த இலைகள் இல்லைன்னா காஞ்ச குச்சி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக அதையும் கட் பண்ணி போட்டுருங்க. கட் பண்ணி போட்டுட்டு உங்களுக்கு வந்து செடி பார்க்கும்போது பச்சை பசேல்னு இருக்கணுங்க, பூக்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ மொட்டுக்கள் மட்டும் விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு ஒரு நிழலான பகுதியில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரோஸ் செடி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வாடவே வாடாதுங்க. நொச்சு நொச்சு நமக்கு தண்ணி வந்து ஊற்றக்கூடாதுங்க. மீடியமான அளவு ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இது நான் வாங்கிட்டு வந்து வச்சு 1 வீக்லேயே பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய துளிர்கள் வந்து சூப்பராக எடுக்க ஆரம்பிச்சிச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இவ்வளோ ரெட் கலராக வந்து துளிர்கள் எடுக்குதுன்னா அது அவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு அர்த்தங்க. நமக்கு 1 வீக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 வீக்லேயே பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் வந்து நிறைய வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க வராதுன்ட்டு, நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு, எவ்வளோ துளிர்கள் வந்திருக்குன்ட்டு. ஸோ நம்ம எப்போவுமே ஒரு செடியை வந்து கேர் பண்ணுறதை பொறுத்து தாங்க அந்த செடியோட வளர்ச்சி இருக்கும். செடின்னு இல்லைங்க, எல்லா விஷயங்களுமே அப்படி தாங்க. நாய்க்குட்டியாக இருக்கணும், ஹியூமனாக இருக்கணும், எதாக இருந்தாலுமே நம்ம கேர் பண்ணுறதை பொறுத்து அதோடைய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். 1 வீக் 2 வீக்ஸ் வரைக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி சத்துக்களோடு தான் அந்த மண்ணை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். அதனால நம்ம வந்து அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அது ஒரு 2 வாரம் வரைக்கும் அது துளுத்து வர வரைக்கும் நம்ம எந்த ஊட்டச்சத்துமே நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்க வேணாம். அதாவது டிஏபியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து மீனமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து மண்ணுலேயே வந்து பார்த்திங்கன்னா உரங்களோடு சேர்த்து தான் நம்ம போட்டிருப்போம். ஸோ நல்லா துளுத்து வேர் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா உரங்களை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரோஜா செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஏபி வந்து ப்ரிஃபர் பண்ணலாங்க. எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து நம்ம வந்து ஒரு 10 பீஸு போடலாம் செடிக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து இந்த 25 ரூபா செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பீஸ்லேருந்து 10 பீஸ் வந்து மேக்ஸிமம் போடுவேன். இதுவுமே பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் தான் நான் போடுவேன். எப்போவுமே வந்து ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸை நம்ம வந்து கொடுக்க பழகிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு வந்து மண்புழுக்கள் அப்புறம் மண் வளம் வந்து நமக்கு வந்து நல்லாவே இருக்கும். மண் வளமும் மண்புழுக்களும் இருந்தாலே அந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே நமக்கு தழைச்சி வரும். மண்புழுக்கள் எதுக்கு இருக்குன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து ஊடுருவி போகிறதுனால நமக்கு வந்து வேர்களுக்கு வந்து நல்லா ஏர் சப்ளை கிடைக்கும். ப்ளஸ் வந்து அதோடைய டர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உரங்களாகவும் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து டிஏபி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம போடலாம். அதுவுமே செடியை பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதே பெரிய செடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 20 பீஸ் வரைக்கும் நீங்கள் போடலாம். காய்கறி செடிக்கெலாம் வந்து கெமிக்கல் உரங்கள்ன்றதுனால நான் அதை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுவேன். மேக்ஸிமம் வந்து நான் பூச்செடிங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பேன். அது மாதத்துக்கு ஒருக்கா வந்து 10 பீஸ் அதிகபட்சம் அவ்வளோதான் நான் தருவேன். இது வந்து செகண்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பூக்கள் வந்துடுச்சு. நான் 4 செடி வாங்கிட்டு வந்தேன். 4 செடியிலுமே எனக்கு வந்து பூக்கள் வந்துடுச்சுங்க. எனக்கு தாராளமாக நம்ம வந்து ரோஸ் செடியை வந்து வீட்டில் வந்து வளர்க்கலாங்க. சம்மர் சீசன்லேயும் சரி, நமக்கு மழை காலத்துலேயும் சரி சூப்பராகவே நம்ம வளர்க்கலாம்.
அதை பார்த்துக்கிற முறையை வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டாலே போதுங்க. இப்போ இதில் எவ்வளோ துளிர்கள் வருது பாருங்கள். நம்ம வந்து டெய்லி வந்து ரோஸ் செடின்னு இல்லைங்க, வீட்டில் இருக்கிற மாடி தோட்டத்தில், என் மாடி தோட்டமோ வீட்டு தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடியுமே வந்து காலையில் போன உடனே ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா களை செடிகள் வளர்ந்துருக்கான்னு பாருங்கள். வளர்ந்துருந்தால் அதை எடுத்து போட்டுருங்க. ஏன்னா இதுக்கு போக வேண்டிய சத்தெல்லாம் நம்ம களை செடிக்கு போய்ட்டு அதுவும் நல்லா செழிப்பாக வரும். நமக்கு இந்த ரோஸ் செடிகள் வந்து சீக்கிரமாக வந்து டல்லாகிடுங்க. நெக்ஸ்ட் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து எதனா பூச்சி தாக்குதல் இருக்கான்னு பாருங்கள். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா வந்து புழு தாக்குதல் வந்து வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து புழு தாக்குதல் வந்து இருந்ததுன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த புழுக்களை நம்ம வந்து கட் பண்ணி எறிய முடியும். தேர்ட் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழுத்த இலைகள் இருந்தால் மோஸ்ட்லி வந்து அதுவே கொட்டிடும். அப்படி இது ஆகல கொட்டலைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இலைகளை வந்து எடுத்து போட்டுருங்க. ஏன்னா அது வந்து க்யூர் பண்ணுறதுக்காக அதுக்குமே சத்துக்கள் வந்து போயிட்டே இருக்கும். எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்க பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. எல்லோ ரோஸ் நிறைய வந்து மொட்டுக்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விதையும் வந்து இருக்குது. ஆனால் அந்த விதையை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எதுவுமே இல்லைங்க. சும்மா அதில் வந்து விதைகள் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அதில் விதைகள் வந்து இல்லை. நான் எடுத்து பார்த்தேங்க, அதுக்கான வீடியோ வந்து நான் எடுக்க முடியல. ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் நமக்கு ஒரு மொட்டுலாம் எடுத்ததுக்கப்புறமா நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண, என்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு கொடுக்கலாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் கொடுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரை ஆக்கி நுணுக்கிட்டு நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற காய்கறி கழிவு, பழக்கழிவுலாம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ்க்கு வந்து ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி நம்ம போட்டு ஏர் போகாத அளவுக்கு நம்ம போட்டு மூடி வச்சுட்டு 3 டேஸ்க்கு அப்புறமா நீங்கள் தண்ணியில் டைல்யூட் பண்ணி அதை கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஜூஸ்லாம் எதனா போட்டிங்கன்னா அந்த திப்பிகள் இருந்துச்சுன்னா அந்த திப்பியை தண்ணியில் கலந்துட்டு அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி கொடுங்க. டேரெக்டாக எந்த காய்கறியுமே நீங்கள் வந்து டேரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூச்சிகள் வந்து வர செய்யும். அழுகி போனது அழுகிட்டு நம்ம செடியை தான் வந்து நாசம் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் தண்ணியில் டைல்யூட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குங்க. வெங்காயத்தோல், பூண்டு தோல், முட்டை ஓடு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி சொன்ன பாருங்கள், டைல்யூட் பண்ணி தண்ணியில் டைல்யூட் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் சீக்கிரமாக ஈஸியாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் வாங்கினோன்னா மீன் அமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா எதனா ஒரு உரம் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. மண்புழு உரமும் நீங்கள் வந்து அதுங்களுக்கு வந்து ஒரு மந்த்லியில் மாதத்தில் வந்து ஒரு 2 டைமாக அது வந்து மண்புழு உரம், மண்ணுக்கு வந்து எதனா உரங்கள் கொடுங்க. லிக்விடாகவும் உரங்கள் கொடுக்கலாம், நம்ம சாலிடாகவும் உரங்கள் கொடுக்கலாங்க. ஏன்னா நம்ம உரங்கள் கொடுக்க கொடுக்க தான் அது வந்து நமக்கு நல்லா வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நம்ம எதுவுமே கொடுக்காம அது ரிசல்ட்டு கொடுக்க மாட்டேது, காஞ்சிடுச்சு இறந்துச்சுன்னு சொன்னால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட செடிகளோட போயிட்டு கண்டிப்பாக எதனா கான்வர்சேஷன் பேசுங்க. பேசுனீங்கன்னா அதுங்க வந்து என்ன ஆகும்னா நம்மளையும் டேக் கேர் பண்ணிக்க ஒருத்தவங்க இருக்காங்கன்ட்டு அதுவுமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சி நீங்களும் வந்து ரோஸ் செடி இதுக்கப்புறம் வந்து கரெக்டாக பராமரித்து நல்லா வளர்ப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போடுங்க. இந்த மாதிரி மாடி தோட்டம் வீடியோஸு, அப்புறம் நம்ம எங்கே சீப்பான ப்ரைஸில் வந்து செடிகள் விற்குது, பல்லாவர சந்தை, இந்திரா கார்டன்ஸ், அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதோடைய வீடியோஸ் வந்து லிங்க் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க கீழே போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் வச்சா கண்டிப்பாக எந்த செடி ரோஸ் செடியிலேருந்து நம்ம பூவை பறித்து வைக்கவே மனசு வராதுங்க. வெளியில் விற்கும் போது நமக்கு வாங்கி வச்சுக்கணும்னு ஆசையாக இருக்கும். பட் நம்ம வீட்டில் வந்து பூத்துருச்சுன்னா கண்டிப்பாக அதை பறிக்கவே மனசு வராது. ஆனால் நம்ம பறித்து தாங்க ஆகணும். ஒரு நாள் நம்ம செடியிலே விட்டுருங்க. பட் நமக்கு வந்து ஒரு நாளுக்கு மேலே வந்து செடியில் வந்து பூக்களை விடாதீங்க. நம்ம கட் பண்ணி விட விட தான் நமக்கு வந்து நிறைய துளிர்கள் வந்து வந்து பூக்களும் மொட்டுக்களும் எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருமே வந்து பிடிச்சிருக்கும், உங்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வந்து ரோஸ் செடி வளர்ப்பீங்க, என்ன மாதிரி கேர் பண்ணி நீங்கள் பத்திரமா வளர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.